எத்தனை கான் கான்னு சொல்லணுமோ சேர்த்து சொல்லிட்டார். மிக்கான், தக்கான், புக்கான், எத்தனை இடத்துல பகவான் பெரியவனா சேவை சாதிக்கிறான். மிக்கான்னா சர்வாதிகன், ஊர்ல இருக்கிற எல்லாரையும் தனக்கு சொத்தாக கொண்ட மிக்கவன் பகவான். சாஸ்திரத்தாலே ஓதப்படுபவன். மறையாய்னு சொல்லிட்டார். மறை மறைனா வேதம் இல்லையோ, இந்த வேதங்களாலேயே பிரதிபாத்தியன். வேதங்கள் தான் இவனை இப்படிப்பட்டவன் உரைக்கும். பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது, அனுமானிச்சு தெரிஞ்சுக்க முடியாது, வேதங்களால தானே தெரிஞ்சுக்கணும். அதை மறையாயினார். அதுக்கப்புறம் விரிந்த விளக்கை, விரிந்த விளக்குன்னா விளக்குக்கு இருக்கிற பெருமை என்ன? தானே தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும் ஸ்வயம் பிரகாசம், மற்றொரு உதவியை நாடாதே. அதே போல கடிகைத்தடன் குன்று, விளக்கு எங்க இருக்கணும் தெரியுமா? நீலாழி சோதியா இருந்து பிரயோஜனம் இல்லை. கடல்ல விளக்கு ஏத்தி வச்சா யாருக்கு தெரியும்? ஆகாசத்துல விளக்கு ஏத்தி வச்சா வைகுந்தத்துல ஏத்தப்பட்ட விளக்கு பரவாசுதேவன் விளக்கு யாருக்கும் தெரியாது. இது எங்க இருக்குன்னா குன்றத்திலே இடப்பட்ட விளக்கு. கோவில் குன்றத்துக்கு மேல ஏத்தி வச்சா, மலை மேல விளக்கு ஏத்தி வச்சா எல்லாருக்கும் தெரியுமா? இல்ல கடல் நடுவுக்கு ஏத்தி வச்சா தெரியுமா? வைகுந்தத்துல ஏத்தி வச்சா தெரியுமா? வைகுந்தத்துல ஏத்தினா போலே பரரூபம், கடலுக்கு நடுவுல ஏத்தினா போலே வியூக ரூபம் பார்க்கடல். மலைக்கு மேல ஏத்தி வச்சாப்புல கடிகாத்ரீசனான பகவான் விளக்கு, அதைத்தான் விரியாய்னு தெரிவிக்கிறார். மறையாய் விரிந்த விளக்கை. இந்த விளக்கு எங்க வந்து சேர்ந்தது? என்னுள் புக்கானே, எனக்குள்ளே வந்து சேர்ந்தான். இது ஏற்கனவே மறையால சொல்லப்பட்டாங்கிறது பெருமை. மிக்கான்கிறது எல்லாரையும் தனக்கு சொத்தாக கொண்ட சர்வாதிகன்கிற பெருமை. விரிந்த விளக்கு ஸ்வயம் பிரகாசங்கிற பெருமை. இந்த பெருமையெல்லாம் அவனுக்கு இருக்க செய்தே, எப்படி இது எதுவுமே இல்லாத எனக்குள்ள புகுந்தான்கிறது அறிய மாட்டிலேன். என்னுள் புக்கானே, என்னுங்கிறதுக்கு எல்லா தாழ்ச்சியும் அர்த்தம். அவனுக்கு இருக்கிற பெருமையெல்லாம் முதல் மூணு வார்த்தைகளால சொல்லிட்டார். மிக்கான், மறையாய், விரிந்த விளக்கு. இத்தனை பெருமைப்படுத்த பகவான் என்னுள் புக்கான். நான் ஆறுன்னு கூட கணிசிக்காமல் என்னுள்ள வந்து சேர்ந்துட்டான்.